அஸ்ஸலாமு அலைக்கும் அசலா ரமலான் புனித ரமலான் ரமலான் புனித ரமலான் ரமலான் புனித ரமலான் ரமலான் புனித ரமலான் சூர தொண்ணூரில் அல்லாஹு தாலா பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்கள் பார்வையை மூடிக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா உத்தரவிடுகிறான் குரான் ஷரீஃபினுடைய பொதுவான பாணி ஆண் காலில்தான் அல்லா சட்டங்களை சொல்வான் அது எல்லோருக்கும் சேர்ந்ததுதான் அன்பால் பின்பால் எல்லோருக்கும் சேர்ந்ததுதான் ஆனால் இந்த பார்வையை தாழ்த்தக்கூடிய இந்த உத்தரவு என்பது ஆண்களுக்கு தனியாக சொல்கிறான் பெண்களுக்கு அல்ல தனியாக சொல்கிறான் குள்ளில் நாயகமே மொமின்களுக்கு சொல்லுங்கள் அபுசாரியின் அவர்கள் தங்களுடைய பார்வையை தாழ்த்தி கொள்ளட்டும் மொமினத்தான பெண்மணிகளுக்கு நீங்கள் சொல்லுங்கள் அல்லாஹு தால தனியாக சொல்கிறான் அவருடைய பார்வையை தாழ்த்து கொள்ளட்டும் இப்படி தனியாக உத்தரவிடுவதன் மூலமாக அந்த உத்தரவினுடைய முக்கியத்துவத்தை காண்பிக்கிறான் அதனுடைய உயர்வையும் பார்வையை யார் கட்டுப்பாடாக வைத்துக் கொள்கிறார்களோ பரிசுத்தமான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்கள் அதான் நமக்கு அந்த நெசீவை தந்திருட வேண்டும் நாளைக்கும் அசுக்காலைக்கும் அல்லா பல இடங்களில் சொல்வான் பரிசுத்தமானவர்கள் என்று எல்லாம் உத்தாரா சொல்லுவான் பரிசுத்தமானவர் எனவே பார்வை என்பது சாதாரணமானதுல்ல அது பெரும் பாக்கியம் வாய்ப்பு கிடைத்தால் எங்கேயாவது பார்வை இல்லாதவர்களுடைய அந்த இடங்கள்ல போய் பார்க்கணும் இந்த ஸ்கூல்ல நடக்கிற இடங்கள்ல எல்லாம் அப்படிப்பட்ட இடங்களிலே போய் பார்த்தோம் என்று சொன்னால் மதுரையில ஒரு மதசா நடக்குது சென்னையில சங்கைக்குரிய மருகம் அப்துல் ரஹ்மான் அவர்கள் இந்த கிறிஸ்தவர்கள் வண்டியில பாட்டு படிச்சுட்டே போறாங்க இல்லையா அதுல யாரு நல்ல முஸ்லீம் பாடெல்லாம் படிச்சுட்டு இருக்கானா அவனை தேடி பிடிச்சு அவன் பார்த்து அசர்த்தி எடுத்துட்டு வர அவனை கையில எடுத்து நல்ல எல்லா பாடல் பாடல்களையும் மனப்பாடம் என்ற சக்தி இருக்குது காரணத்தினால எப்பா உனக்கு குரான் மனப்பாடம் என்ற சக்தி ஜாஸ்தி இருக்குது நீ குரான் ஓதி கொடுத்து அவனை ஹாசில் ஆக்கிடுவார் அப்படிப்பட்ட ஹாஃபில்களுக்கு நான் போய் சனதம் கொடுத்திருக்கிறேன் அருமையானவர்களே பார்ப்பதற்கு அவ்வளவு மனத அளவிலே அவனை எல்லாம் பார்த்தா எவ்வளவு ஆனந்தமா இருக்கும் பார்வை இல்லாதவர்கள் ஆனால் இந்த கையில வச்சே வந்து அதை நினசிவாங்க மனப்பாடம் பண்ணி ஓதக்கூடிய மகத்தான ஆற்றல் பார்வை என்பது சாதாரணமான ஒரு பாக்கியமாங்க பார்வை என்பது சாதாரணமான ஒரு பாக்கியமா ஒரு மனிதன் ஐநூறு ஆண்டுகள் வாழ்க்கையிலே தனித்து விவாதம் செய்தாலும் சரி ஒரு பார்வைக்கு அது நிகராகாது இந்த ஹரிசர வரக்கூடிய செய்தி ஆக்கியம்ல வருது ஐநூறு ஆண்டுகள் ஒரு ஆள் தனிச்சை இவாத செய்கிறார் அல்லாஹ் கொடுத்த இந்த பார்வைக்கு நிகராக அந்த ஐநூறு ஆண்டு கால வாழ்க்கையும் கூட சமமாகாது இபரை வந்து சல்லாசவனத்துல ஒரு கதை சொன்னாங்க நாயகமே வரீஸ்வரர் முன்னால் உள்ள சமுதாயத்துடைய காலகட்டத்திலே இன்னலில்லா ஹம் முன்னால் ஒரு அடியார் இருந்தார் ஐநூறு காலம் விவாதம் செய்தார் ஐநூறு ஆண்டு காலம் அதார் சி தபலின் ஒரு பஹரு மஹி தும் மலையினுடைய உச்சியிலே விவாதம் செய்த இடம் கிடைந்து இருக்குது முதலாவது மலை உச்சி ரெண்டாவது அந்த மலை சுத்தி பூர கடல் மூன்றாவது ஒரு சின்ன ஊற்று அந்த மலையில இருந்துச்சு அதுலதான் தண்ணி வரும் சின்ன ஊற்று பக்கத்திலே ஒரு மாதுளை பழம் வரம் மரம் ஒரு மாதுளையினுடைய மரம் இதுல இந்த இடத்துல மாத்திர இந்த மலை உச்சியில் அமர்ந்து கொண்டு இந்த மாதுளையை சாப்பிட்டுட்டு இந்த சுனை ஊற்றினுடைய தண்ணியை குடிச்சிட்டு சுத்தி இருக்கக்கூடிய கடலிலே மலை உச்சியில ஒரு ஐநூறு வருஷம் செய்தார் அவருக்கு ஆசை எல்லாம் ஒரே ஆசைதான் நான் சுஜூல இருக்கும் பொழுது ஒவ்வொத்தாகணும் அப்படி ஆசைப்பட்டார் அல்லா அவருடைய ஆசைக்கு ஏற்ப என்ன செய்தான் சுற்றி இருக்கும்போது அவன் உத்தாயிட்டான் அதுக்கு பிறகு செல்லு சொல்றாங்க இவரேசன் சொன்ன செய்தியாமத்துல இவர் கொண்டு வரப்படுவார் வந்து அல்லாஹ் உத்தாரா சொல்லுவான் என்னுடைய ரமத்தின் காரணத்தினால் சொர்க்கத்துக்கு போன்னு சொல்லுவான் அப்ப அவத்த கேப்பாரா நான் செய்த அமல் தான் என்ன ஆச்சுன்னு கேட்பார் ரமத்தினால சொர்க்கத்துக்கு போகணும்னு தப்பே நீ சொல்றியே நான் செய்த அமல் தான் என்ன ஆச்சு ஓ அப்படியா என்னுடைய அமலை இட போடுங்கன்னு நல்லா சொல்லுவான் என்னுடைய அமலை இடம் ஓடுங்க எடை ஓட்டு விட்டு செல்வார்களாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பார்வை இருக்கிறதே அது ஐநூறு வருடத்தினுடைய விவாதத்திற்கு கூட ஈடாகாதுன்னு சொல்வாங்க அப்படியான நீங்க போக வேண்டிய அரகம் தான் சொல்வாங்க அருமையானவர்களை எனவே பார்வை என்பது சாதாரணமான ஒரு அருள் அல்ல அது மகத்தான பேர் அருள் எனவே அந்த பார்வையை ஒரு மனிதன் எப்படி பயன்படுத்துகிறான் என்பதை குறித்து அல்லாஹ் கியாமத்தில் கேட்பான் அல்லாஹ் சொல்கிறான் இன்ன சம்ம உல் வசர உல் ஃபாத குள்ளு உலாக்க நான் மசூரா ஒரு மனிதனுடைய பார்வை கேள்வி அறிவு இதை குறித்து கேமத்து கேட்கப்படும் என்று அல்லாஹ் அண்ணா சொல்கிறான் நான் அந்த பார்வை விஷயத்துல ஒரு தனி கவனம் வேணும் சொல்லாங்க சொன்னாங்க அன்னதொரு சகமும் மசுதமும் சியாமி பலீஸ் பார்வை என்பது சைதான்னுடைய விஷந்தைக்கப்பட்ட அம்பு அல்லாஹ் இந்த பார்வையை தாழ்த்துங்கன்னு சொல்லிட்டு அடுத்து கற்பொழுக்கத்தை பற்றி அல்லா சொல்கிறான் பார்வையை தாழ்த்துவதை கொண்டுதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே கற்பொழுக்கம் ஏற்படும் பாவத்தை மாத்திரம் அல்ல பாவத்திற்கு எது காரணமாக இருக்கிறதோ அதையும் குரான் பாவத்திற்கு காரணமானதையும் சொல்லி அந்த காரணங்களை விட்டு விலகிக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹாலா சொல்கிறான் இஸ்லாம் சொல்வார்கள் அந்நகுரு கல்வி சகுவத்தன் பார்வைதான் மனதில் ஆசையை விதைக்கிறது ஆசையை உண்டாக்குறதுங்கிறது பார்வைதான் அன்பு சொல்வார் அதனால அருமையான பெருமக்களே பார்வை விஷயத்துல ரொம்ப கட்டுப்பாடுங்கிறது தேவை செல்லாசோடைய காலகட்டத்துல ஒரு கூட்டம் ஒரு பொது வெளியில நடந்து போற பொது பயத்துல உட்கார்ந்து செல்லா சொன்னாங்க எல்லாரும் நடந்து போகக்கூடிய அப்படி பொது பாதையெல்லாம் நீங்க உட்கார கூடாதுன்னு சொன்னாங்க சொன்னாங்க நாயகமே நாங்க வந்து இந்த இடத்துல உட்கார்ந்துட்டு சும்மா பேசிக்கிட்டு இருப்போம் வேற ஒண்ணும் இல்லை எங்க சபையில கூடுறதுக்கு சின்ன சின்ன வீடுகள் அதனால எங்களுக்கு இந்த இடத்துல உட்காந்து நாங்க கொஞ்சம் சின்ன பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருப்போம் அப்படின்னு சொன்ன உடனே சல்லாசல்ல சொன்னாங்க அப்படியானால் அந்த பாதையினுடைய ஹக்கை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்ன ஹக்கு நாயகமேன்னு கேட்டான் இந்த பாதைக்குன்னு ஒரு ஹக்கு இருக்குது அந்த ஹக்கை நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க அது என்ன ஹக்குன்னு சல்லாசலன் சொல்லி வரும் பொழுது முதலாம் வந்து சொன்னார்கள் பார்வையை தாழ்த்தி கொள்ள வேண்டும் சொன்னாங்க அந்த இடத்துல உட்காந்து நீங்க சலாமுக்கு பதில் சொல்வது என்பது போல உள்ள காரியங்களை எல்லாம் சொல்லிவிட்டு முதலாவது சொன்னார்கள் பார்வையை தாழ்த்திக் கொள்வது போற வர ஆள் எல்லாம் பார்த்துட்டு அடிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு குறை சொல்லிக்கிட்டு இப்படிப்பட்ட ஒரு நிலை அப்படி அப்படி என்ன உள்ளவர்கள் அப்படி பொது இடத்துல உட்கார்ந்து பேசவே கூடாதுன்னு சொன்னார் அருமையானவர்களே அதனாலே ஒரு பார்வை இருக்கிறதே குரான் சலீஃப்ல ஒரு வரலாறு வருதுங்க ஒரு பார்வை அது ஒரு அறுபது வருஷத்தினுடைய விவாதத்தை நாசமாக்கி விட்டது அறுபது வருஷத்தினுடைய விவாதத்தை பழைய காலத்துல பெரிய வணக்கசாலி அறுபது வருடம் விவாதம் செய்த ஒரு மா மனிதர் பெரியாபீர் அவருடைய சகோதரர்கள்லாம் சேர்த்து அவருக்கு சகோதரர்கள் மூணு பேர் இருந்தாங்க அவர்கள் மூணு சகோதரர்கள் ஒரு சகோதரி இந்த சகோதரியை விட்டு இவங்க அம்மாவுடைய பாதையில ஜிஹாதுக்கா போக வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டுச்சு சகோதரிய தனியா விட்டுட்டு போகணும் கேட்கும் சொல்லுவாங்க பர்சீசா ரொம்ப பக்குவமான ஆளு ஒரு பெரிய வணக்கசாலி அதனால நீங்க அவருடைய பொறுப்புல வேணா விட்டுட்டு உடனே சரின்னு சொல்லி அங்கே உள்ள ஒரு அறையிலே சகோதரிய வச்சுட்டு உங்க பொறுப்பு சொல்லிட்டு போயிட்டான் அவருக்கு உணவு கொடுப்பா மற்ற விஷயங்கள் எல்லாம் பேசுவாங்க எதுவா தூண்டுனா உணவு எல்லாம் கொடுத்துட்டு போறீங்களே என்ன அவங்களுக்கு தேவை எது இருக்குதா எதுவும் வேணுமா வேண்டாமா ஒண்ணும் கேட்க வேண்டாமா உங்க பொறுப்படி இல்ல சகோதரர்கள் கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க எதுவும் வேற தேவை இருக்குதாமா இல்ல இல்ல ஒண்ணும் தேவையில்லைன்னு சொல்லு இப்படியே கொஞ்ச நாள் கழிஞ்சு போட்டான் ஏங்க நீங்க போய் இப்படி கேட்டா அப்படிதாங்க சொல்லுவாங்க நீங்க போய் நேரடியா என்ன எதுன்னு கேட்டு அதை விசாரிச்சு அதுக்கு பிறகு என்ன செய்யணும் மத்த காரியங்கள் முடிவு வரணும்னு சொன்ன உடனே அதுக்கு பிறகு பார்க்க ஆரம்பிச்சவருதான் அவ்வளவுதான் ஒரு பார்வைதான் அந்த பார்வை என்பது இருக்கிறதே அறுபது வருடத்தினுடைய வணக்கசாலையை தடுமாற செய்து விட்டது தடுமாற செய்து விட்டது கடைசியில என்ன நடந்துச்சுன்னு சொன்னா ஜினா நடந்துச்சு ஜினா நடந்த பிறகு ஒருவேளை இந்த சகோதரர்கள்லாம் வந்து ஜினா நடந்து அதுல குழந்தை வேற பிறந்துருச்சு சகோதரர்கள்லாம் வந்தா இது என்ன குழந்தை என்ன என்னன்னு கேட்டா பதில் சொல்ல வேண்டியது வரும் என்று சொல்லி சைத்தானுடைய தூண்டுதலை நாளை அந்த குழந்தையை கொலை செய்தார் பிறந்த குழந்தையை குழந்தையை கொலை செய்தார் என்பது மாத்திரம் அல்ல அதுக்கு பிறகு எந்த வந்து இந்த பிள்ளைக்கு கூட எல்லா ரகசியம் வெளிவந்துடக்கூடாது என்பதற்காக தாயையும் கொலை செய்தார் தாயும் கொலை செய்தார் ஒரு பார்வை என்பது ரெண்டு பேரை கொலை செய்ய வைத்து விட்டது ஜினா செய்து வைத்து வைத்து விட்டது சகோதரர்கள் திரும்பி வந்தாங்க வந்த பிறகு அவங்க கேட்டாங்க என்னன்னு சொல்லி இந்த உடம்பு செல்லாம் நினைச்சது மோதா போயிடுச்சுன்னு சொல்லிட்டு மோதா போயிடுச்சு ஆனால் அந்த ரெண்டு பேருடைய மூணு சகோதரர்கள்ல ரெண்டு பேருடைய கனவுல அந்த சகோதரியனுடைய ஒரு பார்வை ஒரு ஒரு இது வந்துருச்சு அவர் தன்னுடைய கொலை செய்யப்பட்ட அந்த விதத்தை அந்த சகோதரி கனவுல சொல்லியிருக்கு அந்த கனவுல சொல்லிருச்சு உடனே நம்ம ரெண்டு பேருமே இது மாதிரி பார்த்திருக்கிறோமே அப்படியானால் புதைக்கப்பட்ட இடத்தும் கூட அடையாளம் காட்டப்பட்டோம் அங்க போய் தோண்டி பார்க்கும் பொழுதுதான் அந்த பெண்ணையும் அவருடைய பிள்ளையையும் அங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்க கொலை செய்யப்பட்டு அடக்கம் செய்யப்பட்டிருக்க பெருமக்களே இவரை என்ன நினைச்சுங்கிறது தெரியும் என்ன நடந்திருக்கும் தெரியும் அதனால இப்படிப்பட்ட ஒரு மகா வணக்கசாலியாக இருந்த ஒருவருடைய ஒரு சகவத்தினுடைய இச்சையான பார்வை செய்ய விட்டது ரெண்டு பேரை கொலை செய்ய வைத்து விட்டது அதனால பார்வை விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கும் பார்வை விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் அந்த வரலாறை சுருகனான் இது கடைசியில செய்தித்தான் அவர்கள் சொன்னானா இங்க பாருக மாட்டிக்கிட்டீங்க எல்லாத்தையும் சேர்ந்து சகோதரர்களாம் மாட்டிக்கிட்டீங்க தப்பிக்கிறதுக்கு நான் ஒரு வழி சொல்றேன் நானா என்ன வழிப்பா சொல் அதையா சொல்றேன்னு எனக்கு ஒரு சுஜி என்னை நீ வணங்கன்னு உடனே உடனே அவர் என்ன செய்தார் எப்படியா தப்பிச்சா போகுதுன்னு சொல்லிட்டு ஒக்குகோர் என்று சொன்னான் பலம் அவர் காபிரான பொழுது சுஜூது செய்த பொழுது நீ பறியோம் எனக்கு பொறுப்பில்லை போயிட்டான் அருமையானவர்களை அதனாலே அறுபது வருஷத்தினுடைய கூட ஒரு பார்வை என்பது கெடுத்துக்கோ நான் ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ஒரு எச்சரிக்கை அல்லா கொடுத்தாரா ஆண்களுக்கு தனியாக சொல்கிறான் பெண்களுக்கு தனியாக சொல்கிறான் பெரும் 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 உள்ளவர்கள் கல்வியாளர்கள் வணக்கசாலிகள் திறமையாளர்கள் எத்தனை பேர் எவ்வளவு பேருடைய வரலாறு நம்ம படிக்கிறோம் திறமையானவர்களாக இருந்திருக்கிறார்கள் ஆத்திருள்ளவர்களாக இருந்திருக்கிறார்கள் பெரிய பேச்சாளர்களாக இருந்திருக்கிறார்கள் தத்துவ ஞானிகளாக இருந்திருக்கிறார்கள் பெரிய பெரிய தத்துவங்களை எல்லாம் உலகத்தில் சொன்னார்கள் ஆனால் இந்த மனோ இச்சைக்கு அடிமைப்பட்டு போய்விட்டார்கள் அதற்கு பிரதானமான காரணமாக விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்க அல்லா தந்த மகத்தான நியான்மத்த சாதாரணமான ஞாபகத்தை அல்ல அல்லா தந்த மகத்தான நியான்ம இன்றைய காலகட்டத்தில் கூட எத்தனை பேர் உதாரணம் சொல்லலாம் பழைய காலகட்டத்தில் நடந்த ஏராளமான வரலாறுகள் நமக்கு சொல்கிறது அல்லாஹு தாலா சொல்கிறான் கண் செய்யப்பட்ட மோசடி குறித்தும் கூட கேட்கப்படுவீர்கள் அல்லா அறிந்திருக்கிறான் இனத்தல் ஆயுன் பார்வையினுடைய மோசடியை கூட விளங்குகிறான் நீங்க தானே பாக்குறேன்னு நினைக்கிறீங்க ஒரு பார்க்க கூடாது ஒண்ணு ஒரு பெண்ணினுடைய அழகு கண்ண பற்றுச்சா பார்வையை தாழ்த்திறான் இரண்டாவது சாடையெல்லாம் பார்க்க கூடாது இரண்டாவது பார்க்க பார்க்கக்கூடாது அல்லாஹு தாலா அந்த பாவத்தையும் அறிகிறான் என்ற அருள்மலை நமக்கு சொல்லி காமிப்பது என்பது சாதாரணமானது அருமையான பெருமக்களே இன்னும் சொல்ல போனால் இந்த பார்வைய பல்வேறு காரியங்களிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் தேவையில்லாததை விட்டும் என்பது மாத்திரம் அதாவது அல்லாஹு தாலா அவங்க பிறருக்கு பல இன்பம் தரக்கூடிய உயர்வுகளை கொடுத்திருக்கிறான் வைங்க ஒரு நல்ல கார் இருக்குது ஒரு இருக்குது பல்வேறு விதமான வசதிகளை கொண்ட அதையும் கூட அல்லாஹ் சொல்கிறான் அந்த பொருள்களை கூட அதிகம் நீங்கள் ஆசையுடனே பார்க்காதீர்கள் இந்த உலகத்திலே இருக்கிறது அப்படிப்பட்ட உங்களுடைய பார்வையை நீங்கள் நீட்ட வேண்டாம் என்று சொல்லுங்கள் அது பல்வேறு விதமான பாவங்களுக்கு காரணமாக எப்படி மனோ இச்சையான பார்வை கடைசியிலே தவறான ஒரு நிலைகளை கொண்டு செல்கிறதோ அதை ஓர் உலகத்தினுடைய மோகத்தை மனித உள்ளத்தில் உண்டாக்கி பல்வேறு விதமான தவறுகள் பேராசைகள் நண்டி கட்டத்தனம் என்றெல்லாம் பல்வேறு நிலைகளுக்கு இது காரணமாக்கி விடும் அதனால பாவையை பேனுங்க நல்லா ஒரு தடா சொல்றேன் ஆயத்தை பொழுது நல்லா சொல்றான் இன்னல்லா ஹபீரும் பிமா எஸ்ன அவர்கள் எதை செய்கிறார்களோ அதை அல்லா நல்லா அறிஞ்சிருக்கிறாங்க இன்னைக்கு நடைமுறையில சொல்றதா இருந்தா செல்போன் எவ்வளவு நேரம் பாத்துக்கிட்டு இருக்கிறான் என்னை உங்களை பாதுகாக்கணும் திரும்ப கடை நம்மளை நம்ம யோசிக்கணும் நம்மளையும் நம்ம யோசிக்கணும் எவ்வளவு நேரம் அதை கொண்டு போய் கையம் போறதே தெரியாது தட்பீர்கா கொட்டாய் வருது குடாங்க போதுன்னா ஒரு பக்கம் கிடைக்குது ஆனா அதை பார்க்க ஆரம்பிச்சா எவ்வளவு நேரம் போகுதுன்னு தெரிய மாட்டேன் எவ்வளவு நேரம் கழிதுன்னே தெரிய மாட்டேன் என்று சொன்னால் நம்முடைய உள்ளம் கெட்டு போயிருக்கிறதுங்கிறத கவனம் செலுத்த அதனால எல்லாம் என்னுடைய பார்வையை தீங்கான ஒரு விஷயம் சில நல்ல விஷயங்களும் இருக்குது அதுல நிறைய கித்தாப்புகள் இருக்குது எட்டாயிரம் கித்தாபுகள் பதிவு செய்யப்பட்டதை எல்லாம் பதிஞ்சு வச்சிருக்கக்கூடிய அப்படிப்பட்ட நிலைகள்லாம் இருக்குது கிதாவை பார்க்கலாம் அதுல நிறைய விஷயங்களை நன்மை அளிக்கக்கூடியதை பார்க்கலாம் ஆனா நம்ம என்ன பார்க்கறோம் பள்ளிகள்ல உட்கார்ந்தாலும் கூட திடீர் உதடவு உருட்டினாதான் சரியா வருது இப்பாவது ஒரு இடைவெளி இறைக்கும் பொழுது என்னமோ ரொம்ப அவசரமா செய்தி வந்திருக்குதுன்னு சொல்லி அதை எடுத்து பார்த்து உதட உருட்டிக்கிட்டு இருந்தா தான் என்ன சரியா யோசிக்க யோசிக்க அல்லா பாதுகாக்க வேண்டும் பெருமக்களை அதனால அல்லா தந்திருக்கக்கூடிய மகத்தான பார்வை இது குறித்து கேட்கப்படும் இது நல்ல பார்க்கப்பட்டால் ஆக்கியது சல்லாசல்ல ஈமானோடு பார்த்தாங்க சஹாபிகள் எந்த அந்தஸ்து கிடைத்து விட்டது ஒரு பார்வை ஒரு மனிதனை இங்கோ கொண்டு செல்லும் ஒரு பார்வை மனிதனை இழிநிலைக்கு கொண்டு போய்விடும் அதனால பார்வை விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கையா இருக்க வேண்டும் என்று சொல்கிறான் நாமும் அல்லாஹுடத்தில் பாதுகாப்பு தேட வேண்டும் அல்லாஹு தாலா தீய தவறான பாவங்களில் ஆழ்த்தக்கூடிய அல்லாஹுவை மறக்கடிக்கக்கூடிய எல்லா விதமான கெட்ட பார்வைகளை விட்டும் தாலா நம்முடைய பார்வையை பாதுகாத்து அருள்வானா நம்முடைய கண்ணில் அல்லாஹ் பிரகாசத்தை அதிகப்படுத்தி அருள்வானா அதை நன்மையான காரியங்களுக்கு பயன்படுத்துவதற்கும் அல்லாஹ் அசை தருவானாக ஆமீன் ஆமீன் யாரம்பல்லமே தாழ்வானா அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனும் அல்லாஹ்வின் திருப்பெயரால் மறைவானவற்றின் திறவுகோள்கள் அவனிடமே உள்ளன அவற்றை அவனைத் தவிர வேறு யாரும் அறிவதில்லை கடலிலும் தரையிலும் இருப்பவை அனைத்தையும் அவன் அறிந்திருக்கின்றான் மரத்திலிருந்து எந்த இலையும் அவன் அறியாமல் உதிர்வதில்லை பூமியின் இருள்களினுள் மறைந்திருக்கும் எந்த விதையையும் அவன் அறியாமல் இல்லை பசுமையான மற்றும் உலர்ந்த அனைத்துமே தெளிவான ஓர் ஏட்டில் பதிக்கப்பட்டிருக்கின்றன அவனே இரவில் உங்கள் உயிர்களை கைப்பற்றுகின்றான் இன்னும் நீங்கள் பகலில் செய்கின்ற செயல்கள் அனைத்தையும் அறிகின்றான் பிறகு மறுநாள் இந்த வாழ்க்கை எனும் செயற்களத்தில் மீண்டும் உங்களை எழுப்புகின்றான் நிர்ணயிக்கப்பட்ட வாழ்க்கை தவணையை நிறைவு செய்யும் பொருட்டு இறுதியில் நீங்கள் அவனிடமே செல்ல வேண்டியிருக்கிறது அப்போது நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்பது பற்றி உங்களுக்கு அவன் அறிவித்து விடுவான் அவன் தன்னுடைய அடிமைகள் மீது பேரதிகாரம் கொண்டவனாக இருக்கின்றான் மேலும் உங்களை கண்காணிப்பவர்களை நியமித்து அனுப்புகின்றான் எதுவரையெனில் உங்களில் ஒருவருக்கு மரண நேரம் வந்துவிட்டால் அவன் அனுப்பிய வானவர்கள் அவருடைய உயிரை கைப்பற்றுகின்றார்கள் மேலும் அவர்கள் தமது கடமையினை நிறைவேற்றுவதில் எவ்வித குறையும் வைப்பதில்லை பிறகு அனைவரும் தங்களின் உண்மையான அதிபதியாகிய அல்லாஹுவிடமே திரும்ப கொண்டு வரப்படுவார்கள் அறிந்து கொள்ளுங்கள் தீர்ப்பு வழங்கும் அனைத்து அதிகாரங்களும் அவனுக்கே உரியனவாகும் மேலும் அவன் கணக்கு வாங்குவோரில் மிக விரைவானவன் பாகம் ஏழு அத்தியாயம் ஆறு வசனங்கள் ஐம்பத்தி ஆறு முதல் அறுபத்தி இரண்டு வரை நபிசல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் கூறினார்கள் தொழுகை அறிவிப்பாளரின் அறிவிப்பை நீங்கள் செவியுற்றால் அவர் கூறுவதை போன்றே நீங்களும் கூறுங்கள் பின்பு என் மீது சொல்லுங்கள் ஏனெனில் என் மீது யார் ஒரு முறை செலவா சொல்கிறாரோ அதன் காரணத்தால் அவருக்கு பத்து முறை அல்லாஹ் அருள் புரிகின்றான் பின்பு எனக்காக அல்லாஹ்விடம் வசீலாவை கேளுங்கள் வசீலா என்பது சொர்க்கத்திலுள்ள உயர் பதவியாகும் அல்லாஹ்வின் அடியார்களில் ஒருவருக்குத்தான் அது கிடைக்கும் அந்த ஒருவர் நானாகவே இருக்க விரும்புகிறேன் எனவே எனக்காக அந்த பதவியை அல்லாஹ்விடம் கேட்பவருக்கு மறுமை நாளில் எனது பரிந்துரை அவசியம் கிடைக்கும் இதை அப்துல்லா பின் அமர் பின் அல் ஆசர் அலி அல்லாஹான் அவர்கள் அறிவிக்கிறார்கள் சஹீஹ் முஸ்லீம் பாகம் ஒன்று அத்தியாயம் நான்கு ஹதீஸ் அறுநூற்றி இருபத்தி எட்டு அப்து ரஹ்மான் பின் ரஹமத்துல்லாஹி அன்ஹு அவர்கள் கூறியதாவது அபு குரேரா அலி அல்லா அவர்கள் குரானின் அன்னை எனப்படும் அல்பாத்திஹா அத்தியாயத்தை ஓதாமல் தொழுதவரின் தொழுகை குறையுள்ள தொழுகையாகும் நிறைவு பெறாததாகும் என நபி சல்லல்லாஹு அலஹி வசலம் அவர்கள் கூறினார்கள் என்று அறிவித்தார்கள் அபு குரேரா அலி அல்லாஹா ஹான்ஹா அவர்களிடம் நாங்கள் இமாமுக்கு பின்னால் தொழுது கொண்டிருக்கிறோம் அப்போதுமா ஓத வேண்டும் என்று கேட்கப்பட்டது அதற்கு அபு ஹுரைரா அலி அவர்கள் பின்வருமாறு பதில் அளித்தார்கள் அதை உங்களுடைய மனதில் ஓதிக் கொள்ளுங்கள் ஏனெனில் அல்லாஹ் கூறியதாக அல்லாஹ்வின் தூதர் சலல்லாஹு அலி அவர்கள் கூறினார்கள் தொழுகையில் ஓதப்படும் அல் அத்தியாயம் அத்தியாயந்தனை எனக்கும் என் அடியானுக்கும் இடையே துதித்தல் பிரார்த்தித்தல் ஆகிய இரு பகுதிகளாக பிரித்துள்ளேன் என் அடியான் கேட்டது அவனுக்கு கிடைக்கும் அடியான் அலமதுல்லாஹி ரப்பில் ஆலமீன் அனைத்துலகின் அதிபதியானே அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று சொன்னால் மிக்க மேலான அல்லாஹ் என் அடியான் என்னை புகழ்ந்து விட்டான் என்று கூறுவான் அடியான் அர் இர் ரஹீம் அவன் அளவிலா அருளாளன் நிகரிலா அன்புடையோன் என்று சொன்னால் மிக்க மேலான அல்லாஹ் என் அடியான் என்னை துதித்து விட்டான் என்று கூறுவான் அடியான் மாலிக்யோ மித்தீன் தீர்ப்பு நாளின் அதிபதி என்று சொன்னால் அல்லாஹ் என் அடியான் என்னை கண்ணியப்படுத்தி விட்டான் என்று கூறுவான் நபிசல்லாஹ் அலை வசல்லாம் அவர்கள் சில வேலைகளில் என் அடியான் தன் காரியங்களை என்னிடம் ஒப்படைத்து விட்டான் என்றும் கூறியுள்ளார்கள் மேலும் அடியான் ஈயா வ ஈயா கனஸ்தீன் உன்னையே நாங்கள் உணங்குகிறோம் உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகிறோம் என்று சொன்னால் அல்லாஹ் இது எனக்கும் என் அடியானுக்கும் இடையே உள்ளது என் அடியானுக்கு அவன் கேட்டது கிடைக்கும் என்று கூறுவான் அடியான் இஹ் சுராத் அல் முஸ்தகீம் சுராத் அல் தலைஹிம் எங்களுக்கு நீ நேரான வழியை காட்டுவாயாக அவ்வழி உன்னுடைய அருளை பெற்றவர்களின் வழி உன்னுடைய கோபத்திற்கு ஆளானவர்கள் வழியுமல்ல தவறியோரின் வழியுமல்ல என்று சொன்னால் அல்லாஹ் இது என் அடியானுக்கு உரியது என் அடியானுக்கு அவன் கேட்டது கிடைக்கும் என்று கூறுவான் அறிவிப்பாளர்களில் ஒருவரான சுஃபியான் ரஹமத்துல்லாஹியான் அவர்கள் கூறுகிறார்கள் இந்த ஹதீஸை அலா உ பின் அப்துல் ரஹ்மான் பின் அகூப் அவர்கள் எனக்கு அறிவித்தார்கள் அன்னார் தமது இல்லத்தில் நோய் போது அவர்களை சந்திக்க நான் சென்றிருந்தேன் அப்போது நானே இந்த ஹதீஸ் குறித்து அன்னாரிடம் கேட்டேன் சஹீஹ் முஸ்லீம் பாகம் ஒன்று அத்தியாயம் நான்கு ஹதீஸ் அறுநூற்று ஐம்பத்தி ஐந்து